இரும்பால் பரிமாறிய உணவும் கையால் பரிமாறிய உணவும் கூடாது. பரிமாறுவது என்றால் பரிவேஷணம் என்று சம்ஸ்கிருதத்திலே பெயர். அந்த சாதத்தை சாதிப்பது. சாப்பிடுகிற பாத்திரத்திலே பண்ணின பாத்திரத்திலிருந்து போடுவது இருக்கிறதே, அதுதான் பரிமாற்றம் என்பது. சாதத்தை நாம் பரிமாறும் போது அதை இரும்பு கரண்டியாலோ கையாலோ பரிமாறக்கூடாது. அதுதான் இப்பொழுது சொல்லுகிற பிரதானமான விஷயம். அதற்குத்தான் நாலைந்து பிரமாண வச்சனங்களை இப்பொழுது ஒரு சேர காண்பிக்கப் போகிறோம். ஆனால் என்ன பண்ணலாம்? மரக்கரண்டியாலே பண்ணலாம், மண்கல கரண்டியாலே பண்ணலாம், மற்ற லோகங்களாலே ஆன கரண்டிகளாலே பண்ணலாம், இரும்பு கரண்டி. அதே மாதிரி கையாலிட்ட அன்னமும் கூட, எப்படி இரும்பாலிட்ட அன்னம் கூடாதோ அதே மாதிரி தன் கையாலேயே தள்ளிவிட்டோமானால், தலையை பண்ணின பாத்திரத்திலிருந்து சாப்பிடக்கூடிய பாத்திரத்துக்கு கையாலேயே தள்ளிவிட்டோமானால் அதுவும் தான் கூடாது. அதனாலே இரும்பு கை இது ரெண்டுக்கும் ஏதோ அசுத்தி சொல்கிறாரோ என்று நினைத்து விட வேண்டாம். இரும்பு உள் பாத்திரங்களிலே எடுத்துக்கூடியதுதான். இரும்பு பாத்திரங்களை தளிகைக்கு, பல விதமான தளிகைகளுக்கு எடுத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி கையாலே பிசைவது முதலியவை நிஷித்தம் கிடையாது. இரும்புக்கும் கைக்கும் அசுத்தி சொல்லவில்லை. இருந்தாலும் கூட சாதிக்கும் பொழுது இரும்பையோ கையையோ பயன்படுத்தக்கூடாது. அதற்கு முன்னே இரும்பிலே வைத்திருக்கலாம் சில வஸ்துக்களை, இரும்பிலேயே கூட வதக்கி இருக்கலாம் சில காய்கறிகளை, அதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த இரும்பிலே வைத்திருந்த காய்கறியை கூட சாதிக்கிற சமயத்திலே வேறொரு கரண்டியாலே, வேறொரு வகை கரண்டியாலே தான் சாதிக்க வேண்டும். அதே மாதிரி அதை கையாலேயும் தள்ளக்கூடாது. இதற்கான வச்சனங்களை பார்க்க போகிறோம். பல வச்சனங்களை பார்க்க போகிறோம். முதலிலே வழக்கம் போல ஒரு தமிழ் வச்சனத்திலே ஆரம்பிக்கிறோம். தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே இருக்கிறது, இரும்பாலும் கையாலும் இட்டவெல்லாம் என்று அந்த பாசுரம் முடிவிலே பிழை மூணாமே. தப்பான பிழை நிஷித்தமான உணவு எது என்று கேட்டால் நிறைய சொல்லுகிறார். அதிலே ஒன்று இரும்பாலும் கையாலும் இட்டவெல்லாம் என்று. இரும்பாலே இட்ட உணவும் கையாலே இட்ட உணவும் பிழை உணவாகிறது என்று இதற்கு அர்த்தம். உணவு என்பது முக்கியமாக சாதத்தை என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எதற்காக என்றால், கையாலே சில சமயங்களிலே நாம் சிலவற்றை கொடுக்கத்தான் கொடுக்கிறோம். கையாலே பழம் கொடுக்கிறோம், கையாலே அபக்குவமானது எத்தனையோ கொடுக்கிறோம், கையாலே அப்பளத்தை எடுத்து போடுகிறோம். அப்பளத்தை எல்லாம் நாம் கரண்டியாலேயா போடுகிறோம். அதை பற்றி ஸ்பஷ்டமாகவே ஒரு ஸ்மிருதி சொல்ல போகிறது.
சிலவற்றை கையாலே இரும்பாலே கொடுக்கலாம் என்று கூட. ஆனால் பொதுவாக உணவு என்பது சாதத்தை குறிக்கிற வஸ்துவதாலே, ஆகையாலே பிரதானமான உணவு அம்சம் இருக்கிறது, அதை இரும்பாலே கொடுத்து விடக்கூடாது.